Hi my dear friends, நம்ம Ooty besties சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ வத்தக்குழம்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு வாணலியில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, சின்ன துண்டு பெருங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதோட கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த பொருட்கள் தான் நான் எடுத்திருக்கேன் வத்தக்குழம்பு சாதம் செய்யறதுக்கு. புளி, தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதுதான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து கேஸ் பற்ற வச்சு அதில் வந்து ஒரு குக்கர் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். தனியாக நான் வந்து சுண்டைக்காயை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது எ தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ரெண்டு தக்காளி போட்டுக்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். அது கூட தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வன் வதக்கிக்கணும். இப்போ வந்து பொரிச்சு வச்ச சுண்டைக்காவை நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. அதோட புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதோட அரிசி போட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக நம்ம ரெடி பண்ணோம்ல அந்த மசாலாவை ஆட் பண்ணுறேன். ஃபைனலாக குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டேன். இப்போ சுட சுட சூப்பரான சுவையான வத்தக்குழம்பு சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சைடிஷாக பருப்பு வடை செஞ்சுருக்கேன். இதோட இன்க்ரீடியன்ஸை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சுண்டைக்காயில் நிற நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் இது கசப்பாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இப்படி இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக அவுட்லுக் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கடைசியில் ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டு கிளறுனிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெய் போட்டு இப்போ நல்லா கல கிளறியாச்சு. இப்படி தான் அவுட்லுக் இருக்கும். Thank you friends.